இந்த சிறப்பான அருமையான பொருள் பொதிந்த உடன்பிறப்புகளின் தலைவன் என்ற இந்த தலைப்பிலே உணர்ச்சிகளால் ஒரு விழாவை எடுத்திருப்ப காரணமான கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தலைமை செய்தியாளர் திருமாவேலன் அவர்கள் உட்பட மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்கள், அவர்களுடைய முழக்கங்கள், கருத்துரைகள் எல்லாம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே காலத்தின் அருமை கருதி ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் சொல்லி நிறுத்த விரும்புகிறேன். மிக அருமையான கருத்துக்கள் ஒவ்வொரு கோணத்திலே, எட்டு திசை என்றால் எட்டு கோணத்திலே மிக அழகாக இங்கே நம்முடைய அறிஞர் பெருமக்கள், தோழர்கள், பன்முகத்திறன் வாய்ந்த நம்முடைய தலைவர் அவர்களை பற்றி, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்களை பற்றி, உடன்பிறப்புகளின் தலைவன் எப்படிப்பட்ட பண்புகளை சுமப்பவன், எப்படிப்பட்ட மனிதநேயர், எப்படிப்பட்ட ஒரு போர் தளபதி என்பதையெல்லாம் அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இறுதியாக ஒன்றை சொல்ல வேண்டும். இங்கே அழகாக கவிப்பேரரசு அவர்கள் சொன்னார்கள், வைகோவை பார்த்து தளபதியினுடைய பக்கத்திலேதான் உறைவாள் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவரும் தெளிவாக சொன்னார், உரைக்கு போகாது, இது சுழன்று கொண்டே இருக்கும் என்று சொன்னார். இது சுழல வேண்டிய காலகட்டம் இப்போது வந்திருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய இன எதிரிகள் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிற காலகட்டம். போர்வாளுக்கு வேலை அதிகம், அவாளுக்கு இவாளுக்கு என்று எவாள் வந்தாலும் சரி, இந்த போர்வாழ்தான் சரியாக இருக்கும் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். தேர்தல் என்பது வெறும் தேர்தல் அல்ல, அடுத்த தலைமுறையினுடைய வாழ்வா சாவா என்று நிர்ணயிக்கக்கூடியது என்ற இந்த காலகட்டத்தில் அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். அவருடைய கரங்களிலே வெற்றியை நாம் அளிக்க வேண்டும். அதற்கு நாம் உழைக்க வேண்டும். எல்லா தொகுதிகளிலும் வேட்பாளர் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே கலைஞர்தான் என்பதை மிக தெளிவாக எல்லா தொகுதிகளிலும் சின்னங்கள் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் உதயசூரியன் தான். சூரியன் உதித்தால்தான் இருட்டு போகும், அறியாமை விரட்டப்படும். எனவே உதயசூரியன் உதிக்கட்டும், அதன் தலைமையிலே இருக்கிற கூட்டணி வெல்லட்டும், அதன் மூலம் மதச்சார்பின்மை காப்பாற்றப்படட்டும், சமூக நீதி காப்பாற்றப்படட்டும், பகுத்தறிவு காப்பாற்றப்படட்டும், சமத்துவம் காப்பாற்றப்படட்டும் என்ற உறுதியை எடுப்போம். அதுதான் நம்முடைய இனமான தலைவருக்கு, நம்முடைய உடன்பிறப்புகளின் தலைவருக்கு நாம் அளிக்க வேண்டிய பூச்செண்டு, மலர்ச்செண்டு, மலர்ச்செண்டு அளித்து பாராட்டுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு, வருக புது ஆட்சி.